வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா நிறையா மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரு மாற்றலாமா, வண்டி மாற்றலாமா, இல்லை ஏதாவது புதுசாக நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலாமா, இப்படியெல்லாம் யோசிப்பீங்க. அப்படி யோசிக்கக்கூடியவங்களுக்கு, ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக ஏழரை சனியிலேயே அதாவது விரைய சனி நடந்துட்டு இருக்குது. அதனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம செலவு பண்ணுறதே கூட சுப விரயமாக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஏதோ தலைக்கு வர்றது கொஞ்சம் தலப்பாக கூட போகும்னு சொல்லுவாங்க. அதனால் மேச ராசிக்காரங்களுக்கு சுப விரயம் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சுப விரயம்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது போல் அசையா சொத்துக்கள் நம்ம பண்ணிக்கிறது கண்டிப்பாக நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் திருநள்ளாறு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் பாருங்கள் மேசராசிக்காரங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்தில் சுக்கிர பகவான் 15 தேதிக்கு மேலே நிச்சயமாக உங்களை, அதாவது உங்களை கொண்டு உங்களுடைய மனைவிக்கோ தாய்க்கோ நிறையா மாற்றங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சுக்கிரன்றது பெண் சார்ந்த கிரகம். அதனால் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கோ மனைவிக்கோ மற்றும் பெண் பிள்ளைகளுக்கோ நல்ல பலன்களை கொடுத்துருவார். 15 தேதிக்கு மேற்கொண்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆனி மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், மகர ராசியில், அதாவது மிதுன லக்னத்தில், சந்திரனுடைய திசையில் 314 டிகிரியில் தான் இந்த ஆனி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி, மேச ராசிக்கு அதிபதின்றது செவ்வாய் பகவான். அதாவது மங்களக்காரகன் அப்படின்னு சொல்கிறவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அப்போ இந்த மேச ராசிக்கு கிட்டத்தட்ட இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது உங்களுக்கு ஒரு 2-2.5 மாத காலமாகவே இன்றைக்கி உங்கள் ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் இன்றைக்கி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வராரு, நீச்சம் அடைகிறாரு. அடுத்தது வக்கரமாகி மீண்டும் மிதுன ராசிக்கு போகிறாரு, மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி கடக ராசிக்கு வராரு, வக்கரம் அடைகிறாரு. இது போல் ஒரு 2-2.5 மாதமாக சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த அதாவது செவ்வாய் பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டார்.
அப்போ சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார், புத்திரஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். ஏன்னா மேச ராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் தான். இந்த மாதத்தில் வந்து 8ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதி, அதாவது சகோதர ஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து தன் சொந்த வீட்டிலேயே இப்போ இருக்கிறார். அப்போ அந்த சொந்த வீட்டிலேயே இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் இருப்பார். அப்போ அடுத்தது என்ன பண்ணிடுறாருன்னா 4ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு போய், அதாவது கடகராசிக்கு புதன் பகவான் பயிற்சி செய்கிறார். கல்விக்கே அதிபதி புதன் பகவான் தன் வீட்டிலிருந்து அடுத்தது தன்னுடைய ராசியிலிருந்து கடகராசிக்கு போகக்கூடிய காலகட்டம் கல்வியில் நீங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு 24 25 கல்வி விட, அதாவது இந்த 25 26 படிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு படிப்பில் மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து மேச ராசியில் தான் இருப்பார், உங்கள் ராசியில் தான் இருப்பார். கிட்டத்தட்ட சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து வண்டி வாகனத்துக்கே அதிபதி சுக்கிர பகவான். ரெண்டாவது குறிப்பாக ஒரு பெண் கிரகம்னு சொல்லலாம். அப்போ அந்த சுக்கிர பகவான் சரிபாதியே நிற்கிறார். கிட்டத்தட்ட 15 தேதி வரைக்கும் மேச ராசி உங்கள் ராசியிலையும், 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார். அப்படி சொந்த வீட்டுக்கு போயிட்டார் அப்படின்னா, அதாவது ரிஷபத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா நிறையா மேச ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரு மாற்றலாமா, வண்டி மாற்றலாமா, இல்லை ஏதாவது புதுசாக நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலாமா, இப்படியெல்லாம் யோசிப்பீங்க. அப்படி யோசிக்கக்கூடியவங்களுக்கு, ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து மேச ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக ஏழரை சனியிலேயே அதாவது விரைய சனி நடந்துட்டு இருக்குது. அதனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம செலவு பண்ணுறதை கூட சுப விரயமாக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஏதோ தலைக்கு வர்றது கொஞ்சம் தலப்பாக கூட போகும்னு சொல்லுவாங்க. அதனால் மேச ராசிக்காரங்களுக்கு சுப விரயம் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சுப விரயம்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதுபோல் அசையா சொத்துக்கள் நம்ம பண்ணிக்கிறது கண்டிப்பாக நல்லது. ஆனால் இருந்தாலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு தன் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய காலகட்டம் நீங்கள் வந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் கண்டிப்பாக சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12வது பாவகத்தில் சனி பகவான் வந்து அதாவது குருவுடைய வீட்டில் போய் விரயஸ்தானத்தில் உட்காந்ததுனால முடிஞ்ச வரைக்கும் மேச ராசிக்காரங்களுக்கு திருநள்ளாறு போயிட்டு வந்தால் அதாவது திருப்பம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் திருநள்ளாறு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் பாருங்கள் மேசராசிக்காரங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்தில் சுக்கிர பகவான் 15 தேதிக்கு மேலே நிச்சயமாக உங்களை, அதாவது உங்களை கொண்டு உங்களுடைய மனைவிக்கோ தாய்க்கோ நிறையா மாற்றங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சுக்கிரன்றது பெண் சார்ந்த கிரகம். அதனால் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கோ மனைவிக்கோ மற்றும் பெண் பிள்ளைகளுக்கோ நல்ல பலன்களை கொடுத்துருவார். 15 தேதிக்கு மேற்கொண்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் இப்போ உங்களுக்கு தைரிய குருவாக வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் அப்படின்றது கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு குரு வந்து குடும்ப குருவாக இருந்தவர் இப்போ உங்களுக்கு தைரிய குருவாக போயிருக்கிறார். அப்படின்னா கிட்டத்தட்ட தைரிய குரு ஒரு 85% உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சின்றது நல்லா இல்லை, அதனால தான் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். திருநள்ளாறு போக சொல்கிறேன். அப்போ சனி பயிற்சி நல்லா இல்லை. அடுத்தது குரு பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குது. தைரிய குருவாக வந்திருக்காரு. அதனால் கண்டிப்பாக நிறையா ஒரு விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கறது கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்றது 80% உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஏன்னா ராகு கேது பயிற்சி பார்த்தோன்னா லாப ராகுவை வந்திருக்கிறார். அப்படின்னா அந்த பூர்வீகத்தை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். மண்மனை பிரச்சனை, இடம் பிரச்சனை, தோட்டம் துறவு, பூமி பிரச்சனை, மேக்சிமம் தொழில் பிரச்சனை, இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இப்போ லாப ராகுவை வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 80% ராகுடைய பயிற்சி காலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பஞ்சம கேது அப்படி வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் யோசனை பண்ண வேண்டியதே இல்லை. கண்டிப்பாக அதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே அதாவது இந்த மேச ராசிக்காரங்களுக்கு அதாவது இந்த விசுவாவசு வருடத்தில் ஆனி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதி வந்து 32 தேதி. அப்படி இந்த ஆனி 32 தேதி உங்களுக்கு முடியறதுக்குள்ளார ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுடைய எடுத்த ஆர்டரை கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுவீங்க. உங்களுடைய அதாவது இந்த மாதத்துக்கு தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த விரைச்சனி அப்படி இருக்கிறதுனால தேவையில்லாம விஷயத்தில் நீங்களாக போய் இறங்கிக்க வேண்டாம், மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த சனி மட்டும்தான். இந்த சனி ஒன்று மட்டும் இல்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தைரிய குரு, ரெண்டாவது லாப ராகு, பஞ்சம கேது, இந்த மாதிரி காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் கூட கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாத காலமாக ரொம்ப சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் கூட அவர் இயல்பு நிலைக்கு திரும்பி மீண்டும் சிம்மராசிக்கே போயிட்டார்.
அது ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அப்படி பார்த்தா உங்களுக்கு புத்திரஸ்தானம் தான் இந்த மாதம் உங்களுக்கு மிக சூப்பராக இருக்குதுங்க. அதை விட உங்களுடைய ஜாதகம் நல்லா இருக்கா அப்படின்றத ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் போக வேண்டிய ஆலயம் அப்படி பார்த்தா திருநள்ளாறு மட்டும் கொஞ்சம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஒரு திருப்பங்கள் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மேசரகா ராசிக்காரங்களுடைய நிலைமை வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதம் மேக்சிமம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.